ஹாய் சொந்தங்களே, welcome to my channel. தோசையோட கறியை வச்சு யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் தோசைக்கு மேலேயே கறியை வச்சு சாப்பிட்றதா நம்ம மதுரை கெத்து. மதுரை கறி தோசை செய்யலாம் வாங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகோட இலவங்கம், பட்டை, சோம்பு, ஏலக்காய் போட்டுடலாம். நறுக்கிய இரண்டு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நான்கு வத்தல் போட்டுருங்க. பொடி பொடியாக நறுக்குன இரண்டு தக்காளி, அதை நல்லா மசீர அளவுக்கு வதக்கி எடுத்துருங்க. கறி தோசை பிடிக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதனுடன் முந்நூறு கிராம் சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு கறி தோசை பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் மாறிடும். ஆயிரம் தான் டிஃபன் ஐட்டம் இருந்தாலும் இந்த கறி தோசைக்கு ஈடு இணை ஆகாதுங்க. தோசைனால எல்லாத்துக்கும் பிடிக்கும், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. கறி தோசை வந்து கம்ப்ளீட்டாக மதுரை ஸ்பெஷல் தாங்க. இது நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனாலும் தோசைக்காக வெயிட்டிங். சூடான தோசைக்கல் வச்சுக்கோங்க, நான்ஸ்டிக் வந்து வேண்டாம். ஹோட்டலில் தெளிக்கிற மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் தெளிச்சாச்சு. சும்மா ஓயாமல் இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போனவங்க கார சாரமாக நாக்குக்கு ருசியாக இந்த இரும்பு கல்லில் கறி தோசை போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நிலா மாதிரி மாவை ஊற்றி நல்லா பெரிய ரவுண்டாக போட்டு, மதுரையில் மட்டும்தான் கறி தோசைக்கு ரெண்டு வித சால்னா கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸ் முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி கலக்கி விட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பார்க்கவே ரம்மியமாக இருந்ததுங்க. அதில் நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு நல்லா கறியை போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. தோசை வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கறியை போட்டுக்கலாம். ஆனால் தோசைக்கு உள்பக்கமாகவே போட்டுக்கோங்க. ரெண்டு கறி தோசை சாப்பிட்டாலும் போதுங்க, வயிறு ஃபுல்லாக நிரம்பிடும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தலையை எடுத்து நல்லா தூவி விட்டுருங்க. நெய்யை வந்து வெளி சைடாக ஒரு நாலு ஸ்பூன், உள் சைடாக ஒரு ரெண்டு ஸ்பூன்னு மாறி மாறி விட்டுருங்க. நெய்யிலே தோசை நல்லா வேகட்டும். ஆயிரம் டிஃபன் ஐட்டம் இருக்கலாம், ஆனால் இந்த கறி தோசை தாங்க ஆளினால் அழகுராஜா. மதுரையில் நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் ஒரு மணியாக இருந்தாலும் கறி தோசை கேட்டாலும் கிடைக்கும். கறி தோசையை வந்து நம்ம இன்றைக்கி சிக்கனில் பண்ணியிருக்கோம். ஆனால் மட்டனில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். தோசை நல்லா வெந்துருச்சுங்க. அழுங்காமல் குலுங்காமல் அப்படிக்கா ஒரு பிரட்டு பிரட்டிக்கோங்க. கீழே உள்ள கறியும் நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டால் போதும், ரொம்ப வேக விட்டுற வேண்டாம்.
கேமராமேன் தம்பி ஒரு லைக்கை கேட்டாப்புல நீங்கள் லைக்கை போட்டுருங்க. அதை இப்படிக்கா ஒரு பிரட்டு பிரட்டிக்கலாம். கறி தோசை நல்லா வெந்துருச்சு. ஒரு தட்டில் எடுத்து வச்சு உங்கள் ஒய்ஃபு கூட கொடுக்காம சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கறி தோசை சாப்பிட போகிறேன். நான் சமைச்சதில் உங்களுக்கு எதுவும் குறைபாடு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தோசையோட கறியை பிச்சு சாப்பிடும்போது சும்மா தரமாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு மேலும் ஊக்கப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்ஸ்.